ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாங்கள் புலிகாட் லேக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். புலி புலிகாட் Bird sanctuary அதை பார்க்குறதுக்காக நாங்கள் போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கே இருக்குன்னா சூலூர்பேட்டை பக்கத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சூலூர்பேட்டை என்ட்ரன்ஸ்லேயே கோவில். இப்போ நம்ம சூலூர்பேட்டையிலேருந்து ஸ்ரீஹரிகோட்டா போகிற வழியில் போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீஹரிகோட்டா போகிற வழியில் ஒரு பத்து கிலோமீட்டர் போனால் ஒரு ரைட் திரும்பும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வழி ஃபுல்லாகவே உங்களுக்கு புலிகாட் லேக் தான். பறவைங்க வந்து வித்தியாச வித்தியாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்க்கறதுக்காக தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். பாருங்கள், அங்கங்கே இந்த மாதிரி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் போர்டு. இந்த மாதிரி பறவைங்க இதை விடவும் சூப்பரான பறவைங்களாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த தண்ணியில் வெயில் டைம்ன்றதுனால கொஞ்சம் தண்ணி வற்றிட்டுருக்கு. இன்னும் ஃபுல்லாக தண்ணி இருந்தால் இன்னும் அதிகமான பறவைங்க இருக்கும் போல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குது அந்த தண்ணி, பார்க்கவே ஒரு புதுசாக இருக்குது, நல்லா இருந்தது. நாங்கள் போன வெயில் டைமில் தான் போனோம். அப்போவும் வந்து வெயில் அவ்வளோவா தெரியல, சைடில் தண்ணி இருந்த காரணத்தால். ஆனால் உப்பு காற்று மாதிரி அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் டூ வீலரில் தான் போயிருந்தோம், ஆக்டிவாவில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தூரத்தில் எப்படி இருக்குன்னு பறவைங்க. ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றும் பத்து கிலோ இருக்கும் போல் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு சின்னதாக தெரியுது, ஆனால் ரியலாகவே பார்த்தா செம்ம பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் எதிரில் பார்க்கும்போது அது பறக்கும்போதும் ரொம்ப பெருசாக தெரியுது. அது போகிற வழியில் பிரிட்ஜு போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன பிரிட்ஜு தான், ஒரு வண்டி தான் போக முடியும். ரெண்டு வண்டி வந்துட்டால் முன்னாடியே நின்று இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வண்டி போன அப்புறமா தான் இன்னொரு வண்டி வர முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அங்கே ஜாலியாக சுற்றி பார்த்து மரத்தோட நிழலில் குழந்தைங்கள விளையாட வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அங்கே பாருங்கள், பாலைவனம் மாதிரி இருக்குது. செம்மையாக இருந்தது இந்த ஏரியா. அந்த வெயிலுக்கும் அதுக்கும் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இடத்த வந்து பாருங்கள் ஒரு தடவை, அனுபவம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம். ஆனால் வர்றவங்க ரொம்ப குப்பை, அந்த வாட்டர் பாட்டிலுங்க, தேவையில்லாத கவருங்கெல்லாம் போட்டு போயிடுறாங்க. அதை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு குப்பையில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். வர வழியில் இந்த ஆக்டிவாவில் தான் நாங்கள் வந்தோம்.
அப்படியே நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் கிளம்புனா இந்த பறவை வேறு பறவை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்குறது அந்த மாதிரி விதவிதமாக இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ரசிச்சுட்டே வந்தோம். ஒரு வியூ பாயிண்ட் வந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் இறங்கி நாங்கள் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கேயும் ரொம்ப சூப்பராக இருந்தது. பாருங்கள், வியூ பாயிண்ட்லேருந்து ரசிக்கிறதுக்கு எவ்வளோ நல்லாயிருக்கு. அது இந்த பறவைங்கள்லாம் தண்ணியில் அப்படியே கொஞ்ச நேரம் விளையாடுது ஃப்ரெண்ட்ஸ். திரும்பியும் பறந்து போகுது, கொஞ்சம் தூரத்தில் போய் இன்னும் வேறு தண்ணியில் போய் உக்காருது. அந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த வியூ பாயிண்ட் மேலே நான் நின்றுட்டுருக்கேன். இதை காட்டுறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.